நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். முன்னாள் அதிமுக அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை மிக கடுமையாக கடந்த இரு தினங்களுக்கு முன் விமர்சனம் செய்திருந்த நிலையில் இன்று காரைக்குடிக்கு வந்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் திரு ஜெயக்குமார் அவர்களுடைய கருத்துக்கு சரியான ஒரு பதிலடி கொடுத்ததாக தெரிகிறது. அவர் கூறுகையில், அணையப் போகும் விளக்கு பிரகாசமாக எரியும் என்பது போல்தான் உள்ளது இன்றைய அதிமுகவின் நிலை என கூறியிருக்கிறார். தற்பொழுது இது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நீங்களே கேளுங்கள் அவரது இந்த கருத்தை. நன்றி, வணக்கம்.
கடுமையான ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு ஜெயக்குமார் வந்து கடுமையான
அண்ணா. அண்ணா, விமர்சனம் வைப்பது ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஜூன் 4க்கு பிறகு அந்த கட்சி எங்க இருக்கு நீங்க பார்க்கத்தானே போறீங்க. ஜூன் 4க்கு பிறகு எத்தனை இடத்துல ஜெயிக்க போறாங்க, பாரதிய ஜனதா கட்சி எத்தனை இடத்துல ஜெயிக்க போதும். அதனால எப்பவுமே சொல்லுவாங்க, அந்த விளக்கு அணையும் பொழுது பிரகாசமாக எரியும் என்று சொல்வார்கள். அதனாலதான் விமர்சனங்கள் ஏன் கடுமையா இருக்குன்னா அந்த விளக்கு அணைய போகுதுன்னு அர்த்தம். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் இங்க இருக்க போறீங்க, நான் இங்க இருக்க போறேன். ரிசல்ட்டை நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் பார்க்க போறேன். அன்னைக்கு பார்ப்போம் எந்த கட்சி தமிழகத்துல மக்களுடைய மனதை பிடித்திருக்கிறது, எந்த கட்சியினுடைய வளர்ச்சி மிக அதிகமா இருக்குன்னு நீங்க பார்ப்பீங்க. அதன் பிறகு எல்லாத்துக்கும் தெரியுங்க. நன்றிங்க.